மண் வாசம் வீசும் எங்க ஊரு நல்ல ஊரு.
ஊருக்குள்ள அப்பாவுக்கு பேரு நல்ல பேரு, எங்க ஆத்தா ஒரு கோவில், எங்க அப்பா அது சாமி.
இதுதாண்டா எங்களோட பூமி.
இதுதான்டா எங்களோட
மண் வாசம் வீசும் எங்க ஊரு நல்ல ஊரு. ஊருக்குள்ள அப்பாவுக்கு பேரு நல்ல பேரு.
சூர்யா.
எங்க ஒரு கோவில், எங்க அப்பா அது சாமி.
எங்க ஆத்தா ஒரு கோவில், எங்க அப்பா அது சாமி.
இதுதாண்டா எங்களோட பூமி.
இதுதான்டா எங்களோட
மண் வாசம் வீசும் எங்க ஊரு நல்ல ஊரு.
அப்பா.
பத்மாவதி,
என்னப்பா இது, எப்ப பாத்தீங்க அப்பா? எப்போது வந்தாலும் மகளே மகளே என்று ஓடி வந்து முதல்ல என்னதான் பாப்பீங்க. அப்ப இருக்கும்போது மலர்ந்த செந்தாமரை போல இருக்க வேண்டிய உன்னுடைய முகம் இன்று ஏன்பா சோர்வா இருக்குது? என்ன பாச்சு அப்பா சொல்லுங்கப்பா.
நான் எப்படிமா சொல்லுவேன்?
வாயில தான்ப்பா சொல்லணும்.
நான் எந்த சோகத்தை எப்படிமா சொல்லுவேன்? உன் சிற்றன்னை பார்த்திருக்கிற மாப்பிள்ளை எப்பேற்பட்ட மாப்பிள்ளை தெரியுமா?
அப்பா எனக்கு திருமணமா?
ஆமாம்மா.
அமருங்கப்பா. ஒரு பெண்ணுக்கு திருமணம்னா பெற்றெடுத்த தந்தை சந்தோஷப்படணும். அப்ப இருக்கும்போது அப்பா இந்த நரகத்தை விட்டு நான் போறேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படாது ஏன்பா மன வருத்தத்தோட இருக்கீங்க?
அம்மா, உன் சிற்றன்னை பார்த்திருக்கிற மாப்பிள்ளை எப்பேற்பட்ட மாப்பிள்ளை தெரியுமா?
யாருப்பா அது?
நான் எப்படிமா சொல்லுவேன்?
படிச்சவரா? பட்டம் பெற்றவரா?
இல்லைம்மா, இல்லை
அழகில் சேர்ந்தவரா? எந்த நாட்டை சேர்ந்தவர்ப்பா?
இல்லை இல்லை. உன் சிற்றனை பார்த்திருக்கிற மாப்பிள்ளை இறந்து போன பிணமம்மா, இறந்து போன பிணம்.
சரளமா பேசுற பாதி. ஐயா அப்பா அப்பா, இந்த பாவி நீங்கள் தான் பெற்றெடுத்தீர்களா அப்பா? அப்பா இறந்து போன பிணத்திற்கும் எனக்கு திருமணம் செய்து வைக்க உங்களுக்கு எப்படிப்பா மனம் வந்தது அப்பா? அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசோ?
அப்பா உன் தேகத்தை மிஞ்சிருமா தாய்ப்பாசம்.
நேரமா பேசுமா.
ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம்.
ஓ வேர்வை தோழி தம்பாடா படிக்கும் இதிகாசோ.
உன்னை போல பூமி இல்லை, உன்னை வீர சாமி இல்லை.
அப்பா
சொல்ல வார்த்தை ஏதும் இல்லவோ, சொல்ல விட வேதம் இல்லை.
கண்டிக்கும் முன்னோட பாசத்துக்கு முன்னால் கடவுளு கூட நிகர் இல்ல.
அப்பா
அப்பா அப்பா எனக்கு இந்த திருமணம் வேண்டாப்பா.
அப்பா அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்.
பாவிய, எனக்கு திருமணம் வேண்டாப்பா.
அவன் மிஞ்சிருமா தாய்ப்பாசம், ஓடும் ரத்தம் நாடி நேரம் எல்லாம் உன் வாசம், உன் வேர்வத்தோலி தம்ப நாம் படிக்கும் இதிகாசம்.
அப்பா, என்னை பெற்றெடுத்த தாய் நிறம் கருப்பா சிகப்பா என்று கூட எனக்கு தெரியாதுப்பா. என்ன தாய்க்கு தாயா தந்தைக்கு தந்தையா வளர்த்தப்பா. இந்த பாவிக்கு இருந்து போன பிணத்துக்கும் திருமணம் செய்து வைக்க உனக்கு எப்படி அப்பா மனம் வந்ததப்பா? எனக்கு இந்த திருமணம் வேண்டாப்பா. அப்பா, வெள்ளிக்கிணத்தில் அமுதூட்டி தங்கத்தொட்டில தாளாட்டி பள்ளிக்கு சென்று வா மகளே என்று என்னை முன்னே அனுப்பி பின்னே அழகு பார்த்தாப்பா. உன்னுடைய கரத்தாலே என்னை கொன்று விடுங்களப்பா. எனக்கு இந்த திருமணம் வேண்டாப்பா. அப்பா, உன்னன்புக்கு ஈடாகுமா ஆகாதோ.
அப்பா உன் தேகத்தை மிஞ்சிருமா தாய்ப்பாசம், ஓடும் ரத்தம் நாடி நேரம் எல்லாம் உன் வாசம், உன் வேர்வத்தோலி தம்ப நாம் படிக்கும் இதிகாசம்.
அப்பா, உன்னை போல பூமி இல்ல, உன்னை விட சாமி இல்ல, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லம்மா.
சொல்ல வார்த்தை ஏதுமில்லவோ, சொல்ல விட வேதம் இல்லை.
கண்ணுக்கு முன்னோட பாசத்துக்கு முன்னால் கடவுளு கூட நிகர் இல்ல.
அப்பா
அப்பா, அப்பா, எனக்கு இந்த திருமணம் வேண்டாம்ப்பா. அப்பா, எனக்கு வேண்டாம்ப்பா. அப்பா, அப்பா, தாய் இல்லாத நேரத்திலே தாய்க்கு தாயா என்னை எப்படியெல்லாம் வளர்த்து வளர்த்துறீங்களப்பா. ஒரு குடும்பம் என்றால் கோவில் என்று உரைப்பார்களப்பா. அந்த குடும்பத்துல தாய் உடல் என்றால் தந்தை உயிராச்சு அப்பா. அப்பேற்பட்ட ஒரு தந்தை பெற்றெடு மகளுக்கு திருமணம் செய்து வைக்க காட்சியை பார்த்தீர்களம்மா. இறந்து போன பிணத்திற்கும் எனக்கும் திருமணமா அம்மா? அப்பா, எனக்கு இந்த திருமணம் வேண்டாம்ப்பா. அப்பா,
உன் சிற்றனை ஒப்புக்கொள்ளவில்லை, தாலி அறுத்து விட்டு போய்விடுவேன் என்று உரைக்கிறாள். உன்னை பார்ப்பதா அவளை பார்ப்பதா?
அப்பா, என்னை இப்படி எல்லாம் வளர்த்துப்பீங்க அப்பா. மறுமைய சொன்னதில்ல, வாடி வள நின்னதில்ல, எதையுமே தனக்கிடுதா இதுவரை இல்லை அப்பா.
வறுமைய சொன்னதில்லை பெருமல் வாடி மன நின்னதில்லை, எதையுமே தனக்கு நீதான் இதுவரை என்னதில்லை.
பெருமளப்பா, சொத்து தொகை ஏதும் இல்ல, ஒரு சொந்த மல்லி தந்ததில்ல, எத்தனையோ துன்பத்திலும் யாரையுமே நொந்ததில்லை.
உழைச்சி உழைச்சி நீ ஓடானேனா, எழுத படிக்க நீ ஏடானே, நேர்மை வழி போகும் தேரானேனா, நிலச்சி நிற்கையில பேரானே, அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆழமர,
எங்களை வார்த்தை எங்க பாசக்காரப்பா, நாங்க எப்படி அப்பா மறப்ப உன்ன?
அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆழமரமா ஆளாக்கின போராடி அப்பா.
அப்பா அம்மா, கல்லையும் மண்ணை கொண்டு கோவில் கட்டி ஒரு கல்லுக்கு உயிர் கொடுத்து தெய்வம் என்று வணங்குகிறாங்க தாயி. இந்த உலகத்துல அவர்கள் எல்லாம் தெய்வம் இல்லம்மா. ஒவ்வொரு பிள்ளைக்கும் பெற்றெடுத்த தாய் தந்தை தாம்மா தெய்வம். ஒவ்வொரு தாய் தந்தையும் மக்கள் மகம்னு ஒவ்வொரு தாய் தந்தையும் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க காரணம் என்ன தெரியுமாமா? தாங்கள் வயசான காலத்திலே நான் அமர வைத்து ஒரு பிடி சாதம் போட்டு இருந்த பின் கொல்லி வைக்கத்தான் ஒவ்வொரு பிள்ளையும் பெற்றெடுக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அப்பா எங்களை எப்படி எல்லாம் வளர்த்தீங்கப்பா. பெருமாளப்பா, உன்னை எப்படி அப்பா நாங்க மறக்க போறோம்ப்பா? எங்களுக்கு தாய்க்கு தாயா எங்களுக்கு ஒழிச்சு வளர்த்த அப்பா, என் சட்ட பெருத்த என் சமத்துள்ள என் ரோசக்கார ஐயா, நாங்க மீண்டும் உன் முகத்தை எப்படி அப்பா பார்க்க போறோம்ப்பா? எத்தனை கோடி பணம் இருந்தாலும் உன் பாசத்துக்கு ஈடாகுமாப்பா? நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் வீடு தேடி வருவதை தெரிந்து விட்டால் தெரு கொடிக்கு வந்து நிற்பீர்களே அப்பா. உன் பெத்த பிள்ளைகளை யாரப்பாவா என்று அழைக்க போறார்களப்பா? மறுமைய சொன்னதில்லை
வாடி மணல் இல்லதில்லை, எதையுமே தனக்கு நீதான் இதுவரை என்னதில்லை.
ஐயா, என் பாசக்காரப்பா, என் சட்ட பெருத்த என் சமத்துள்ள என் ரோசக்கார ஐயா, என் சாஞ்ச நிறைய சந்திரப்பட்டு சிரிப்பழகா ஐயா, நாங்க எப்பப்பா உன்னை பார்க்க போறோம்? மறுமைய சொன்னதில்லை, வாடி மரம் நின்னதில்லை, எதையுமே தனக்கு நீதான் இதுவரை என்னதில்லை.
சொத்து சுகம் ஏதுமில்ல, ஒரு சொந்தம் அள்ளி தந்ததில்லை, எத்தனைய துன்பத்திலோ நீ யாரையுமே நொந்ததில்லை.
உயர்த்தி உயர்த்தி நீ ஓடாத
எழுத படிக்க நீ ஏடானே
நேர்ந்த வழி போகும்
தேரானே நான் நினைச்சி நிக்கையில தேரானே.
அல்லு பகலோ துயர கடலில் நீராடி. எங்க பாசக்காரப்பா, நாங்க பாண்டவர் போல எங்களை வழக்கடி எவ்வளவு பாடுபட்ட ஐயா. நாங்க யாரப்பா அப்பான்னு கூப்பிட போறோம்?
அள்ளும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமா ஆளாக்கின போராடி அப்பா.
அப்பா ஐயா, ஒரு இயந்திரமானது மின்சாரம் இல்லை என்றால் தான் ஓய்வு எடுக்கும் ஐயா. பெற்ற பிள்ளைகளை பெற்று சைலன்ஸ்.
சைலண்ட் சைலண்ட்.
யானா பேசுறவங்க கொஞ்சம் தொலைவு போய் பேசுங்கண்ணா. பெற்ற பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி அவர்களை நல்ல முறையில வாழ வைக்க மின்சாரத்தை விட வேகமாக உழைக்கும். எப்பா சக்கரப்பா, நாங்க எப்பப்பா உன் முகத்தை பார்க்க போறப்பா? அப்பா நீ மந்திரமா
பாடுபட்ட எந்திரமா
நம்பிக்கைய நான் இருந்தேன், நான் வளர்ந்த
நான் வளர்ந்த கோபுரமா ஓயாத சக்கரமா கண்ணிமை போல் பத்திரமா பாதுகாத்து நீ வளர்த்த பார்க்க நான் சொல்லணுமா. தோளில் சாய்த்து என்ன ஆராத்தி துவண்டு விடும்போது சீராத்தி
அப்பா பாச மலர் தூவி பாராட்டி
பக்க துணலில் வழிகாட்டி
என்ன வளர்த்தே உன் பாசந்தா மாறாதி.
ஜென்மத்திலோ நான் பட்ட கடன் தான் தீராதே.
அப்பா
அப்ப என்ன வளர்த்து உன் பாசந்தான் மாறாதே. ஜென்மத்திலோ நான் பட்ட கடன் தான் தீராது அப்பா.
பெருமளப்பா, எங்களுக்கு யாருப்பா இருக்கிறாங்க? எத்தனை பேர் இருந்தாலும் பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு நிகராகுமாப்பா? பூமி போல உன் பொறுமை
தீரலைய என்ன கொடுமை
என்னைக்கு தான் மாறிடுமா?
இன்னல் படுவோம் நிலைமை
காலத்துக்கு உன் பொறுமை
ஓயலைய என்ன கொடுமை
தண்ணி பொண்ணு பாரு ரெண்டா
பெற்றவனே உன்னருமே
எதையும் எதிர்பாரா
தியாகோழி
மூச்சில கலந்தாடும்
சொந்தோழி
முடி இல்லாத
வந்தோனே
நீ இல்லாம நான் இருப்பேன் சேதாரோ. ஆனா நீதான்ப்பா என் வாழ்க்கையோட
அட நீதான் பாய வாழ்க்கையோட ஆதாரம், நீ இல்லாம இருப்பேன் சேதாரம். அட நீதான் பாய வாழ்க்கையோட ஆதாரம்.
அப்பா.
அப்பா அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தேகத்தை மிஞ்சிருமா தாய்ப்பாசம்.
அப்பா, எனக்கு இந்த திருமணம் வேண்டாம்ப்பா. உன் கரத்தால கூட என்னை கொன்று விடுங்களப்பா. அப்பா, இந்த பாவிக்கு ஒரு சந்தேகப்பா.
வேண்டாம் சொல்லாதம்மா.
நீ பெற்ற மகளா இருந்தா இப்பேற்பட்ட திருமணத்தை எனக்கு செய்து வைப்பீர்களாப்பா? இந்த பாவியை நீங்கள் தான் பெற்றெடுத்தீர்களாப்பா? அப்பா, ஏ அப்பா, அப்பா, உன்னை போல யாருமே இல்ல.
யாருமே இல்லை
எப்பா சக்கார பெருமாளப்பா, இரியோடு முடிச்சிருச்சாப்பா.
நீ அப்பா அப்பா உன்ன போல யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லை. உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம் மறக்கல, எனக்கு காலம் மறக்கல.
அப்பா, எப்பா சக்காரப்பா, ஏ ரோசக்காரப்பா, நீ அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல. உன் கை வீரல புடிச்சி நடந்த கால மறக்கல, அந்த கால மறக்கல. பெருமாளப்பா, 10 மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தையும் நீ சுமந்த, நீ தரத்த வேர்வை சிந்தி
உழைச்ச சாமிப்பா 10 மாச தாய் சுமந்தா மொத்தத்தையும் நீ சுமந்த, நித்தரத்தம் வேர்வ சிந்தி உழைச்ச சாமிப்பா, நீ உழைச்ச சாமிப்பா.
ஆதாரமா நீ இருந்த, ஆலமரம் போல இருந்த,
ஆதரவ நீ இருந்த அலமரம் போலிருந்த,
நாடி விட்ட வத்தி வந்த தாயி நீ அப்பா.
ஏ அப்பா அப்பா உன்ன போல யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லை. உன் கை வீரல புடிச்சு நடந்த காலம் மறக்கல, எனக்கு காலம் மறக்கல.
துன்பங்களை நீ சுமந்து இன்பங்களை எனக்கு தந்த நம்பிக்கையை ஊட்டி வளர்த்த தாய் நீ அப்பா.
துன்பங்களை நீ சுமந்து இன்பங்களை எனக்கு தந்து நம்பிக்கைய ஊட்டி வளர்த்த சாமி நீ அப்பா.
ஆதரவா நீ இருந்த ஆலமரம் போல இருந்த
ஆதரவ நீ இருந்த அலமர போலிருந்த
ஐயா, நாடி மித்த வச்சி வந்த தாய் நீ அப்பா.
ஏ அப்பா அப்பா ஒன்ன போல யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லை. உன் கை வீரல புடிச்சு நடந்த கால மறக்கல, எனக்கு கால மறக்கல.
அப்பா,
மகளே பத்மாவதி.
உன்னுடைய வார்த்தை கேட்டு நான் திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்தால் என் சிற்றன்னை தாலி அறுத்து விட்டு நாட்டை விட்டு சென்று விட்டால் நாட்டு மக்கள் அத்தனை பேரும் உன்னை ஏளனமா பேசுவார்கள் அப்பா.
ஆமாமா,
அப்பா, என் தந்தை நீ வாழ்க்கப்பா. அப்பா, இருந்தாலும் உன்னுடைய வார்த்தை கேட்டு இந்த பாவி நான் திருமணம் செய்துக்கிறப்பா. இந்த பாவிக்கு நீங்க ஒரே ஒரு வரம் கொடுக்கணும்பா.
என்ன வரம்மா?
அப்பா, எல்லா பெண்களும் பிறந்த விட்டு விட்டு புகுந்த வீட்டுக்கு செல்வது அவளுக்கு தாய் விட்டு சீர் கொடுப்பார்கள் அப்பா. நான் இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாடு போக போறேன் அப்பா. இந்த பாவி நான் மீண்டும் திரும்புவனோ? இந்த பாவி நான் அதே சுடுகாட்டில் மாண்டு மடிவேனோ அப்பா? அப்பா, அப்படி இருக்கும்போது எல்லா பெண்களுக்கும் ஒவ்வொரு பெண்ணாக பிறந்தவளுக்கும் அவள் இறந்த பின் அவளுக்கு சேர வேண்டிய தாய் வீட்டு கோடி வரவில்லை என்றால் அந்த பிணம் எடுக்காமல் பல நேரம் காத்து கொண்டிருக்கும். அது போல ஒருவேளை நான் இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு சென்று ஒருவேளை நான் அங்கே மாண்டு மடிந்து விட்டால் அப்பா, இந்த பாவி ஆத்மா சாந்தி அடையாதுப்பா. அதனால் அப்பா, அழுது கொண்டிருந்தால் நேரம் காலம் கடந்து கொண்டே இருக்கும். அதனால் நான் இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாடு போக போறேன்ப்பா. எல்லா பெண்களுக்கும் பிறந்த விட்டு விட்டு புகுந்த வீட்டுக்கு போகும்போது தாய் வீடு செய்து கொடுப்பார்களப்பா. எனக்கு தாய் வீட்டு செய்து வேண்டாப்பா. எல்லா பெண்களுக்கும் இறந்த பெண் சேர வேண்டிய தாய் வீட்டு கோடியை நான் உயிரோடு இருக்கும்போதை கொடுக்கிறப்பா. அப்படியே கொடு, அப்படியே கொடு, அப்படியே கொடு. அப்பா, அப்பா,
அம்மா,
அப்பா, எல்லா பெண்களுக்கும் இறுதியாக சேர வேண்டிய தாய் வீட்டு கோடி இந்த பாவிக்கு நிலைக்கவில்லை அப்பா. இந்த பாவி போல துரதிருஷ்டசாலி யாருமே இருக்க கூடாதம்மா. என்ன பெற்றெடுத்த தாயே, உன்னிடம் கருப்பா சிகப்பா என்ன கூட எனக்கு தெரியாதம்மா. என்ன தாய்க்கு தாயா தந்தைக்கு தந்தையா வளர்த்த அப்பா. போய் வாரேன் தந்தையே, போய் வாரே, மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே.
போய் வாரேன் தந்தையே, போய் வாரே, மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே.
என் அம்மா அப்பா போய் வாரே தந்தையே, போய் வாரே, மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே.
போய் வாரேன் தந்தையே, போய் வாரே, மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே.
அண்டை வீட்டில் வாழும் அம்மாமார்களே, ஆத்திமார்களே.
அண்டை வீட்டில் வாழும்
யாரும் புடிங்கி போட்டுருவேன் நானு.
அம்மாமார்களே, ஆச்சிமார்களே, மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே.
அம்மா அம்மா ஐயா அம்மா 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 அம்மா.